அன்பு கண்மணியும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் அன்பு இருந்துட்டு கண்மணியை தூக்க போகிறாங்க. இல்லைங்க நான் நடந்து வந்துருவேன் அப்படிங்கிறாங்க. இல்லை கண்மணி, உன் காலில் தான் முள்ளு குத்தி இருக்குல்ல, நானே தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை தூக்கிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அதை பார்த்துட்டு பாட்டி செம கோவமாகறாங்க. இன்னொரு பக்கம் வெண்ணிலாவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் கடைசியில் கண்மணியோட காலில் கெட்டு போட்டிருக்கதை பார்த்துட்டு என்னாச்சு கண்மணி, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு ஒன்றும் இல்லை வெண்ணிலா, ஒரு முள்ளு குத்தின காயம்தான், அதுக்கு போயிட்டு இவர் வந்து என்னை நடக்க விடாமல் தூக்கிட்டு வர்றாரு, நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் அன்பு தான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இவனை தூக்கிட்டு வர அளவுக்கு இவன் வந்துட்டானா, இவன் வழியிலே போய் தான் கவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. வெண்ணிலா இருந்துக்கிட்டு இப்போ ஓகேவா கண்மணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலா வந்து கண்மணி காலில் சின்னதாக தான் முள்ளு குத்தி இருக்கு, அதுக்காக அன்பு ரொம்ப அக்கறை எடுத்து கண்மணியை தூக்கிட்டுலாம் வர்றாங்க. எல்லாம் அம்மாக்காக தான் பண்ணுறாங்களா என்ன, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கண்மணி கிட்ட அன்பு தன்னோட காதலை சொல்கிறாங்க. உடனே கண்மணியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டுறாங்க. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக டுவேட் பாடுற மாதிரி இருக்கு. கடைசியில் பார்த்தா வெண்ணிலா கனவு கண்டிருக்காங்க. அன்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. என்ன இப்படிலாம் எனக்கு கனவு வருது, உண்மையிலேயே அன்பும் கண்மணியும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா, இதை முதல்ல தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா முடிவு பண்ணுறாங்க. பாட்டி அவங்க பையனை மீட் பண்ணி, இங்கே பாரு ராஜசேகர், நான் உன்னை வீட்டை விட்டு அனுப்பினேன்னு நினச்சிக்கோ, அந்த கண்மணி உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் கம்பி என்ன விட்டுருப்பா, அது ஒன்று நடக்கணுமா, அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அந்த குடும்ப கௌரவம் தான் பாதிக்கும், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்ன காரணம் சொன்னாலும் என்ன நீங்கள் எதுக்குமா வீட்டை விட்டு அனுப்புனீங்க, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜசேகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் பாட்டி இருந்துக்கிட்டு, என் பிள்ளைய என் கையாலே வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வச்சால அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்டா, அதுக்கு அவளுக்கு தெரியாமலே நான் எதுவும் பண்ணாமல் இன்டெரக்டாக அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புவேன் கண்டிப்பாக, அப்போ வந்து நீ ஈஸியாக வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே ராஜசேகர் இருந்துக்கிட்டு சரிங்கம்மா, நானும் அந்த கண்மணியை சும்மாவே விட மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.